கோனேரி ராஜபுரத்துல இருக்க ஏழு அடி நடராஜர் சிலை யாருமே கை வச்சு செதுக்காம தானாவே உருவான ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியுமா? மனுஷனே நேரடியா சிலையா மாறினதுக்கான ப்ரூஃபா நடராஜர் சிலையோட ரைட் ஹேண்ட்ல மச்சம், கை விரல்ல ரேகை நகம், கால்ல வெட்டு காய தழும்பு இருக்கும். வரகுண பாண்டிய மன்னன் ஒரு பெரிய சிவன் பக்தன் அண்ட் யாருமே உருவாக்காத அளவுக்கு ஒரு பெரிய நடராஜர் சிலையை உருவாக்க நினைச்சு அந்த வேலையை ஒருத்தவர்கிட்ட கொடுத்தாரு. கிட்டத்தட்ட நாலு வருஷமா ட்ரை பண்ணி மூணு அடிக்கு மேல அவரால் சிலை செய்ய முடியாததை பார்த்து கோவமான மன்னர், லாஸ்டா உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், உன்னால பெரிய சிலை செய்ய முடியலனா உன்னோட தலையை சீவிடுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தப்போ அந்த பக்கம் ரெண்டு வயசான ஜோடி வந்து குடிக்க தண்ணி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே மன்னன் திட்டின சோகத்துல இருந்தவரு, தண்ணி எல்லாம் இல்ல, இங்க பஞ்சலோக கூழுதான் இருக்கு, வேணும்னா எடுத்து குடிச்சுக்கோங்கன்னு சொல்ல அந்த வயசானவரும் அதை எடுத்து குடிச்சு அடுத்த செகண்டே அதே இடத்துல ஏழு அடிக்கு நகம் ரேகையெல்லாம் இருக்க ஒரு சுயம்பு நடராஜர் சிலையா மாறின அந்த இடத்துலதான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்கன்னு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. கண்டராதித்த சோழன் மனைவி செம்பியன் மாதேவி கட்டின கோவில் தான் அது. அந்த சுயம்பு நடராஜர் சிலை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும், பெருசா. சிவபெருமான் மனசு வச்சா மட்டும்தான் இந்த கோவிலுக்கே உங்களால போக முடியும்னு அங்க இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க. லைஃப்ல ஏதாச்சும் டிப்ரெஸ்டா இருந்தீங்கன்னா கோனேரி ராஜபுரத்துல இருக்க ஸ்ரீ உமா மகேஸ்வரர் மங்களநாயகி சுயம்பு நடராஜர் கோவிலுக்கு ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.